ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் தினேஷ் கலை. இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன் பிளாக் வந்து டே ஒன்று, அதாவது நாளைக்கு முடிய போகுது, இல்லைன்னா டே ஒன்று டூன்னுக்கிட்டு. இன்றைக்கி மொதல் நாள் நாங்கள் வந்து இங்கே நாங்கள் என்ன தான் அப்படி பண்ண போகிறோம், அப்புறம் யார் யாரெல்லாம் சொந்தக்காரங்க வராங்க, அப்புறம் என்ன தான் நடக்குது இன்றைக்கி, நாளைக்கு போகிற வரையும் இந்த ஃபங்க்ஷனில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்த விளாகில் எடுக்க எடுத்து போட போகிறோம். மறந்துடாமல் பாருங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த விளாக்லாம். சரி வாங்க பார்க்கலாம். குள்ளாய் வந்து பூண்டு உரிக்கிறாங்க. அவங்க அக்கா வந்து எங்களை காலையில் வர சொன்னாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டேன். ஏன்னா வந்து வீட்டை பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு இன்னும் கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது, ஈரோடு வரையும் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்திருக்கோம். அவங்க இப்போ வந்து ஏதோ பூ எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அவங்க போயிட்டு வரதுக்குள்ளே இந்த பூண்டெல்லாம் குள்ளாய் கொஞ்சம் உரிச்சு வச்சிருவான்னு நினைக்கிறேன். இவ்வளோ பூண்டியாக உரிக்க மாட்டா, இதை அரை குறையாக உரிச்சு வச்சிருப்பா.
நீ வேலை செய்யணும்னு ஆரம்பிச்சிருப்ப.
வந்துட்டாங்க, போயிட்டு எல்லாம் வந்துட்டாங்க, ஜாமான்லாம் வாங்கிட்டு
ஏ பூ தொள்ளாயிரம் ரூபாயா முடியும்
எவ்வளோ?
கிலோ தொ கிலோ தொள்ளாயிரம் ரூபாயாம்மா.
நூறு கிலோவா?
மல்லிகைப்பூ முல்லைப்பூ எல்லாமே தொள்ளாயிரம் ரூபாய்.
அப்பாடியோ.
போயிட்டு வந்துட்டாங்க.
நான் வீட்டுக்குள்ள வந்து பாத்து.
ஒரு கல் ஒரு கண்ணாடி காமெடி ஓடிட்டு இருக்கு.
ஆ
ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காங்க, பூ எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
பூலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமே கட்டுறதுல தான் வேலையே இருக்குது.
ஆமா,
ஆமா
இது எல்லாமே கட்டி முடிக்கணும்.
ஆமா.
அப்புறம் இவங்க பூண்டு உரிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
பூ கிலோ எவ்வளோங்க இதா?
அவனை ரெண்டு பேரும் ஏதோ ஆராய்ச்சி பண்றாங்க.
பூ எவ்வளோ?
பூ மல்லிகைப்பூ கிலோ தொள்ளாயிரம் ரூபா, முல்லைப்பூ கிலோ தொள்ளாயிரம் ரூபா.
ஆ
இதுல வெள்ளை முல்லை வந்து அறுநூறு ரூபாயாம்மா.
ஆ ஆ விலை இன்னைக்கு முகூர்த்த நாள் அப்படிங்கறதுனால.
அதெல்லாம் ஆ அப்போ பூம்புக்கு முன்னாடியே அப்புறம் முகூர்த்தம் இருக்கும்ல, அதனால விலை பூவெல்லாம் அதிகமாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
தனு இப்போ தாங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே அங்கே அண்ணன் பன்னெண்டாயிரரூவா பணத்தை காணும்னு வந்து கத்திட்டு இருக்காரு. அது பெரிய டென்ஷன்.
பில்லை காணோம்.
ஆமாம், பில்லை காணுமா. பூண்டை உரிக்க ஆரம்பித்தாங்க, இப்போ தான் உரிச்சிட்டு இருக்காங்க. மணி நாலாயிடுச்சு.
நாலாச்சா? மூன்றரை கிலோ பூண்டு உரிக்க வேண்டாம். அதான் கொஞ்சம் கொஞ்சமா கிட்டத்தட்ட முடிச்சுட்டு இன்னொரு அரை கிலோ பூண்டு இருக்குது. தொலைச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு.
அவங்க இன்னும் பார்க்கலையா?
உடம்பு நல்லா இருக்குதாங்க?
அது
அத்தை வந்திருக்காங்க, பெரிய அத்தை, எங்கள் மாமியாரோட அக்கா அவங்க.
பரவாயில்லையா?
ஆமாங்க, இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல காட்டு.
எங்க பாப்பா தண்ணி கொண்டு போய் கொடுக்குறா.
க்ளோஸ்.
ஆ.
உட்கார் பெருமா.
தெரியலீங்களே, அவர் வீட்டுல இல்ல.
நானே அவசர அவசரம்னு வந்த ஜியோ என்னமோ வந்தது.
நீங்கள் தனியாக வந்தீங்களா?
ஆ ஆ.
போன் பண்ணிருக்க வேண்டியதானே இல்லைனா?
என் நம்பர்ல செல்ல காசு இல்லை.
அம்மா கிட்ட
அங்காண்ட படுத்திருக்காங்கன்னு கீழே உக்காந்துட்டாங்க.
எங்க பெருமா எப்பவுமே சேர்ல உட்காராது.
ஆமா ஆமா
ஆமாம்,
மருமகனுங்களுக்கு மரியாதை கொடுத்து கீழே உட்காந்துங்க.
நான் எப்பயுமே உக்கார மாட்டேன்.
ஆமா.
எப்பவுமே உட்கார மாட்டாங்க எங்க சேர்ல.
அப்படியே கழுத போடணும்.
எப்ப இருந்தாலும் சரிதான், யாரு
ஆமா.
உட்கார மாட்டாங்க.
போட்டுங்களா?
போடுங்க இந்த படத்தை. இதோட நூற்றி ஐம்பதாவது வாட்டி நாங்கள் பாஸ் பண்ணி ப்ளே பண்ணுறோம்.
ஆமா.
இப்போ தான் உள்ளே என்ட்ரு ஆகுறாருங்க. இப்போ தான் எங்கள் மாமனார் வந்தார்.
ஒண்ணுதான் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
என்னது கோழி பீ இருந்ததுன்னு அதில் ஒட்டிக்கிட்டேன்.
நேர்ல கொண்டு தண்ணியை ஊத்தி அடக்க முடியல.
அதுக்கு ஒரு சட்டை கேட்டால் தர மாட்டேறா, சட்டம் பேசுகிறா.
லேசாதான் சட்டையில போட்டிருக்கு.
ஆ, அதுக்கு என்ன
திரும்ப பாருங்க
சட்டையில் இது ஒட்டிக்கிச்சு.
பாரு பெருமா, அடியில தானே ஒட்டி இருக்கு, லொங்கி தானே நீ கட்டிக்க போற?
நான் இங்கதான் ஒட்டி.
ஆ
இல்ல ஒரு ஆ போ
ஆ கோழி
அந்த இடத்த மட்டும்.
போ, கைலி கட்டிக்க. நாளைக்கெல்லாம் போட்டுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல.
பாருங்க, அடுத்தது எல்லாம் வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு தேவையான வெங்காயத்தெல்லாம். குள்ளையா என்ன வேலை? ஆஹா, எனக்கு வேலை இருக்குது. பாருங்க, அவங்க ஒரு மூலையில் எல்லாரும் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, தனு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு, கோழி வச்சு விளாண்டுருக்காங்க.
என்னது?
அமரன் படம் பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன சிவா பண்ற?
உங்க ரெண்டு பேரும் விளையாண்டுருக்கணும். இவன் சைக்கிளை கொடுக்கல, அவன் அதான் ரெண்டு சைக்கிள் இருந்து ஒன்று எடுத்து அவன்கிட்ட போட்டாச்சு, ஒன்று இவன்கிட்ட போட்டாச்சு.
ஆ, ஆ,
இது வந்து காஃபி போட்டாச்சுங்க எல்லாருக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் நைட்டுக்கு தக்காளி சாதமா? ஆ ரைட்.
ஆமா, அதனால
பாருங்க, அந்த ஃபோட்டோ உங்கள்கிட்ட நான் இருபது வருஷம் கழிச்சு காட்டுறேன். உட்காருங்க. போசு குடுறா ஹரி. ஹரி எங்கே பாரா, கேமரா பாருங்க மூணு பேரும். நீ முதல்ல போஸ் குடுறா. இங்கே பாரு சிவா, இவன் கூட இதாண்டா பெரிய தொல்லை. சிவா, ஹரி எனக்கு பாருங்க. ஹரி இங்கே பாருப்பா. ஆ இங்க வாப்பா, பாருப்பா. ஆமா, தடவுலாம் எதாவது நடந்துட்டு இருக்கு.
நைட்டு வரோம் உங்களுக்குலாம் தக்காளி சோறுங்க. இங்க பாருங்க, அடுப்புல இப்பதான் இதாயிட்டு.
ஆமாம்,
ஆமா, இங்க பாருங்க, எங்க அக்கா ப செய்யாத வேலை தான் செய்வா.
தக்காளிலாம் உரிச்சு வச்சா தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாங்க, எங்க அப்பா பேசாம எங்க அப்பாவுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி கொடுத்தாதான்.
அவர் அடுத்து அவர் வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ ஆமாம், சேனல் ஆரம்பித்தேன். தக்காளி சாதம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க குள்ளாய்.
ஆமாங்க, நான்ல நானும் எங்க அக்காவும் சேர்ந்துதான்.
பிரியாணி மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணுறாங்க.
ஆமா,
ஆ
போட்டுறேன். ஏன்னா நீ சமையல் மாஸ்டர், நீ சொன்னா போட்டிட வேண்டியதா.
பூ கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருப்பா, இவன் ஒரு பக்கம் கல்லையை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான். அவர் மாமனார் வந்து அங்கே போயிட்டு பிரியாணி கிண்டுறன்னு போன போயிட்டு போயிட்டு வராரு. இவங்க இங்கே கிண்டிட்டு இருக்காங்க.
ம்
பிரியாணி வாசனை வருது. தக்காளி சோறு தானே உண்மையிலேயே?
பிரியாணி வாசனை மனசாட்சி தொட்டு சொல்ல, பிரியாணி வாசம் வருதுன்னு.
பிரியாணி மாதிரியான தக்காளி
இல்லை, கிராம்பு வாசனை அடிக்குது.
ஆமா, கிராம்பு பட்டை கிராம்பு வாசனை அடிக்குது.
பட்டங்க. ஆமாம்,
ஆமா, எங்க அக்கா எப்பவுமே அரைச்சி சேர்ப்பா.
வந்து நாளைக்கு கறி எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டார் நைட்டு.
போடு வரும்போது
<laughs> காலைல தான் வருவாரா கவிதா? அதுக்கு மேலே காலைல தான் வருவாரா? சரி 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 சரிப்பா.
ஆமா, நான்
என்னாச்சு குள்ளையே?
மழை பெய்யுதுங்க, அதனால எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க.
ஆமா
வெளில செம மழை, காத்து எல்லாம் அடிக்குது ஓவரா.
நான் தெரியுது பாருங்க,
அதே எல்லாத்தையும் எடுத்துட்டு இல்ல, கோழிலாம் நனையாதுங்கதான். அவ்வளவுதான். அடுத்து கொதிச்சிருச்சு, அரிசி போடுறான்.
சாரல் அடிக்குது,
ஆமாங்க, செம்மையா சாரல் அடிக்குது.
கோழியெல்லாம் கத்துது, மின்னுது வேற. அப்புறம் முடிச்சுட்டு சாப்பிடும் போது வீடியோ எடுக்கிறேங்க.
ஓவரா காத்தடிக்குது. அடுப்பு வேற அலையுது, பயமா இருக்கு.
மழை இன்னும் நிற்கவே இல்லை, எல்லாம் செம மழை பெஞ்சிட்டே இருக்கு.
போதும் விட்டுரு.
ஒரு பக்கம் அங்கே வேலை நடந்துகிட்டே இருக்கு பாருங்க, முடிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி இன்னும் பூவை கட்டி முடிக்கல.
ஆ
இங்க பாருங்க, இவங்க ஒரு பக்கம் ஃபுல்லா இங்க
Mister Bhaskar,
வை சொல்றோம்.
அலப்பறையை கொடுத்துட்டு இருக்காங்க.
I am Lakshman Rao, Chief Investigation Officer from C B I.
எல்லாம் உக்காந்துருக்காங்க, படுத்து விளாண்டுட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா இது படம் ஓடிட்டு இருக்குது, துல்கர் சல்மான் படம்.
நீங்க என் கூட பேங்க் You have to come.
புள்ளாய் பண்றீங்க? ஏய் புள்ளாயா, என்ன பண்றீங்க?
ஆ பூ புது விதமா பூ கோக்குறதுக்கு
வீடியோ எடுக்கிறீங்களா நீங்க? அவங்க தனியா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க போல.
ட்ரை பண்ணி நல்லா வந்ததுக்கு அப்புறம் காட்டுற பாருங்க.
திடீர்னு மைக்கு ஒர்க் ஆகாமல் போயிடுச்சுங்க, மழை பெஞ்சது. சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க, எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. அடுத்தது நாங்கள் போய் சாப்பிட்ணும். அதுக்குள்ளே குள்ளே ஏதோ பூ செஞ்சுட்டு இருந்தால் அதை எல்லாம் வேடிக்கை பார்த்துருந்தாங்க.
ஏதோ ட்ரை சிலதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணியாச்சு, அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க.
அவங்க அக்கா ஒரு பக்கம் வேலை செய்யலன்னு கத்திட்டு இருந்தாங்க. ஒரு ச போட்ட பிரியாணி அதிகமாக போட்டாச்சு, காரம் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பா உங்களுக்கு பணம் தரணும்னு வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியாச்சு.
எல்லோரும் எனக்கு வேணாம் உனக்கு வேணான்னாங்க. தொட்டுக்க எதுவும் செய்யலை, அப்புறம் எதுவும் செய்ய வேணான்ட்டாங்க. அவங்க ஆயா ஒரு பக்கம் பூ கட்டிகிட்டு இருக்கிறாங்க. யாருமே சாப்பிடல, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. எங்கள் அத்தை வந்து இங்கே தங்க மாட்டாங்களாம். அவங்க போயிட்டு துணி எடுத்துட்டு வான்னா போயிட்டு வரட்டுமாமாங்கிறாங்க அவங்க. இப்போ என்ன பண்ணணும்?
போய் துணியை எடுத்துட்டு கையோட துணி எடுத்துட்டு கூட்டிட்டே வந்துரு.
சரி வாங்க போய் எடுத்துட்டு வரோம், போலாமா? நீங்கள் போய் எடுத்துருவாங்க அந்த நான் இதுக்கு. மணி கரெக்டாக இப்போ பத்தரை ஆயிடுச்சுங்க. எடுக்க வந்திருக்கோம். துணியெல்லாம் எடுத்துகிட்டு அத்தையை கூப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். கேமரா பார்த்தா தெரிச்சு ஓடுறாங்க எல்லாம்.
மணி பதினொன்று ஆச்சுங்க. எல்லாம் இப்போ தான் வந்தாங்க. அங்கே பாருங்கள், அவ்வளோதான்.
ஆ.
அவங்க எல்லாம் வந்து வேலையை முடிச்சுட்டு உக்காந்துட்டாங்க. மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. அப்புறங்க எல்லாம் படுத்துட்டாங்க. எங்கள் அத்தை மட்டும் இன்னும் முழிச்சிட்டு இருக்காங்களாட்டு. என்னதான் அவங்க வீடியோ எடுக்கிறாங்கன்னு பார்க்குறாங்க அவங்க.
இவளுங்க குட்டீஸ் எல்லாம் குட்டீஸ் எல்லாம் தூங்க சொன்னா அவங்க எங்களை தூங்க வச்சிருவாங்களாட்டுக்கு அவங்க நின்னுகிட்டே இருக்கிறாங்க.
இன்னும் இவங்களும் தூங்கலை பாருங்க, யாரும் தூங்கலை. ஆமாம்.
என்ன?
டேய் டேய் ஃபுட்பால் விளாட்ற, என்ன தர ஃபுட்பால் விளாட்றாங்க வாடா. அவ்வளோதாங்க.
ஆமாங்க, நாலு மணிக்கெல்லாம் எந்திரி தூ எந்திரிக்கணும், தூங்கு தூங்குங்கிற யாருமே தூங்க மாட்டேங்கிறாங்க.
நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிக்க கூடாது. நாலு மணிக்கெல்லாம் இங்க இருந்து கிளம்பிடணும்.
ஆ என்ன தூ ப குழந்தை என்னென்னு தொட்டில்
ஆ, யாருமே தூங்க
ஆமா,
போட்டு ஆடுற, தூக்கம் வந்தால் தானே தூங்க முடியும்.
ம்.
மணி இப்பயே பதினொன்றரை.
சரி விடுங்க, அப்படியே போயிடலாம் காலைல வீடியோ எடுத்துகிட்டு.
சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்பணும்.
ஒரு மணிக்கு எந்திரிச்சாதான் கரெக்டா இருக்க மாட்டேங்குது.
ஆமா,
நம்ம தூங்குறது.
மணி இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆக போகுது.
ஆமா, பன்னெண்டாவது போகுது.
இன்னும் யாரும் தூங்கலை, எல்லாம் முடிச்சுட்டு தான் உட்காந்துருக்கோம். இந்த விளாக் இதோட அவ்வளோதான். நாளைக்கு போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குதுன்னு காலைல தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து நான் விளாக் போட ஆரம்பிச்சிடுறேன்.
ஆமா
புதுசாக பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு பெல் ஐக்கானில் ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற உடனே கூட சரி வீடியோ சொன்னோடனே வரும் வளரேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறந்துடாமல் அப்படியே நம்ம கார்த்திக் கவிதா சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க அக்கா தான், அவங்களும் ரொம்ப நல்லா இருக்காங்க. ஏதோ நீங்கள் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபராவது சீக்கிரம் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம். Bye family.
பாய்ங்க.
பாய்.